எத்தனை தாண்டி ஒரு பாலை பாருங்க.
நண்பர்களே, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் கேட்டிங்கன்னா ஒரு தென்னை மரம் நாளைக்கு ஏண்டி போயிருந்தேன். நம்ம வீட்டில், நம்ம ஊரில் தான், நம்ம பெரியப்பா வீட்டுக்கு தான் போயிருந்தேன். பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மரம் தான். இந்த ஒரு மரத்தில் என்ன ஏகப்பட்ட பன்னாடை இருந்துச்சு. அப்புறம் ஜில்லாட்டை கில்லாட்டை ஏகப்பட்டு இருந்துச்சு. எல்லாத்தையும் செதுக்கி விட்டேன். அது வந்து வீடியோ வந்து ஒரு ஆள் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நீங்களே பாருங்கள். அருண் வர்மன் அப்படிங்கிற ஒரு கமெண்ட் பண்ணி என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து மட்டையை வந்து அந்த பன்னாடை அப்புறம் அந்த ஓலையெல்லாம் வெட்டி விடும்போது மட்டைக்கு பேலன்ஸ் கிடைக்காது, அதனால தென்னை மரம் பாதிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. இது வந்து கரெக்டு தான். ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஓலையை வந்து ஃபுல்லாக கழிக்க மாட்டோம். ஏன்னா மட்டையில வந்து அடி மட்டையில் ஒரு 10 ஓலை 10 இலக்கு மட்டும் தான் கழிப்போம், அதை எடுத்து ஃபுல்லாலாம் வெட்ட மாட்டோம். அதே மாதிரி கருக்கு இந்த பனை மரத்தில் கட்டினா மட்டும்தான். இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து பனை மரத்தில் கட்டினா கருக்கு இருக்கும், அந்த மட்டையை பாதுகாக்கிற அந்த கருக்கை வெட்டினோம்னா மட்டை வந்து தொங்க ஆரம்பிச்சிடும். அதனால கருக்கை வெட்டக்கூடாதும்பாங்க. இதே மாதிரி நம்ம எவ்வளோ க்ளீன் பண்ணியிருக்கோன்னு பாருங்க. இதில் வந்து ஏகப்பட்ட பன்னாடை இருந்துச்சு. இந்த பன்னாடெல்லாம் எடுத்தது எப்படின்னா எல்லாமே அடிமட்டை. ஒரு தென்னை மரத்தில் கட்டினா இருக்குதா, இதில் வந்து கீழே படுத்து கிடக்குது. இது வந்து நம்ம வயல்லே உள்ளதான், பக்கத்தில் உள்ள தென்னை மரம் இப்போ தான் வச்சிருக்காங்க. இது என்ன ஆடு மாடெல்லாம் சரிச்சு போட்டுருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதெல்லாம் வளர்ந்து வந்துடும். இப்போ என்ன மட்டை எவ்வளோ மட்டை இருக்குங்க, ஒரு மரத்தில் நார்மலாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு 20 மட்டை இருக்கக்கூடிய மரத்துக்கும் 55 மட்டை 60 மட்டை இருக்கக்கூடிய மரத்துக்கும் பாருங்க. இவ்வளவு காஞ்ச மட்டை இருந்தால் கூட தெரியாது, பச்சை மட்டை அப்படிங்கும்போது எவ்வளோ சத்து வேணும் அந்த மரத்துக்கு, அந்த தண்ணி எவ்வளோ எடுக்கணும் அப்படிங்கிறத பாருங்க. இப்போ இதில் ரெண்டு ரகமாக பிரிக்கலாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த மரத்தில் வந்து கேட்டிங்கன்னா இது ஒரே ஒரு இதுதான், மேலே ஒரு மண்டை கீழே ஒரு அடிப்பகுதி. இந்த பன்னாடையை எதுக்கு நம்ம வெட்டி விடணும்னு கேட்டிங்கன்னா, இந்த இதில் வந்து கீழே ஒன்றாவது பாட்டு இருக்கா, இது வந்து மூடுங்கிறது. இந்த மூடு வந்து தென்னை மரம் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து கேட்டிங்கன்னா அது வந்து அந்த மட்டையெல்லாம் விரிச்சு விட்றதுக்கு அது ஒரு எனர்ஜி வேணும். அந்த எனர்ஜி வந்து அந்த பன்னாடையை கிழிக்கிற அளவுக்கு இருந்தால் ஓகே. அந்த பன்னாடையை நம்ம கிழிச்சு விட்டோம் அப்படின்னா அந்த மண்டை வந்து பெருசாக வரும்.
இது வந்து நம்ம வைக்கக்கூடிய நாட்டு மரங்கள்ல வந்து நார்மலாக அந்த எனர்ஜி இருக்கும், எல்லாமே அழகாக வந்துடும். ஆனால் நம்ம அந்த வராத பட்சத்தில் முடியாத பட்சத்தில் நோய் வாய் தாக்கப்பட்டு அப்படின்னா நம்ம வந்து பாலை கிழிச்சு விட்டோம், அந்த பன்னாடை கிழிச்சு விட்டோம்னா கொஞ்சம் நல்லா பெரிய மண்டையாக இருக்கும், அஸ்திவாரம் இருக்கும். அதனால மரம் வந்து சாயாமல் எந்த ஒரு காற்று இருந்தாலும் பிரச்சனை இல்லாமல் போகும். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு பிரச்சனைனா ஓலை விழுது, அந்த ஓலையெல்லாம் என்ன செய்தாங்கன்னு கேட்டீங்கன்னா இப்படி வந்து தீ போட்டு கொளுத்திடுறாங்க. இவங்க வந்து தீயை போட்டு கொளுத்தாமல் அந்த ஓலையை ஒரு இலக்க இலக்கா கிழிச்சோ இலக்கெல்லாம் வெட்டியோ அப்படியே மரத்துக்குள்ளே சும்மா போட்டோம்னு வைங்களேன், ஒரு ஜஸ்ட் ஒரு 2 மாதம் கூட ஆகாது, அதுக்குள்ளே அதில் எல்லாமே மக்கிரும். இப்படி தீயை போட்டு கொளுத்தினா அந்த ஓலை அந்த இடத்துக்கு நேரம் மேலே பார்த்தோம்னு கேட்டிங்கன்னா ஒரு மூணு மரம் இருக்குது. அந்த 3 மரத்தில் உள்ள ஓலை எல்லாமே போயிருக்கு. அப்புறம் தென்னை மரத்துக்கு உள்ள கேப்பு, அந்த கேப் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வெட்ட போன இடத்துல எப்படின்னா செப்டி டேங்க் இருந்து அந்த பக்கத்தில், அந்த செப்டி டேங்க்லேருந்து நிறைய சத்து அதை எடுத்துருக்கும். அதுக்கு தேவையான சத்து தேவைக்கு மீறி எடுத்துருக்கும். நம்ம ஒரு கையில் பாலை வச்சிருந்தோம். அந்த பாலை எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரு குறும்பல் வந்திருந்து ஒரு குறும்பல் கூட காய்க்கல, எல்லாமே கீழே விழுந்துட்டு. அது என்னன்னு காரணம் கேட்டிங்கன்னா அந்த எனல். நம்ம அந்த ஓலை அடி கொடுத்து அடிமட்டையில் உள்ள ஓலை எதுக்கு கழிக்கணும்னா சூரிய ஒளி உள்ள படணும். சூரிய ஒளி எதுக்கு உள்ள படணும்னா ஒளிச்சேர்க்கை நடக்கணும். அந்த ஒளிச்சேர்க்கை என்னன்னா மகரந்த சேர்க்கை நடக்குது. அந்த குறும்பலில் சூரிய ஒளி பட்டாதான் கொஞ்சம் வீரியமாக தழுக்குங்கிறது என்னோட கருத்து. இது எனக்கு சொல்லி தந்தது எங்கள் அப்பா. இப்படி இருந்தால் மட்டும்தான் அது வந்து ஒரு தென்னை மரம் நல்லபடியாக தழுக்கும். இந்த வீடியோக்கான உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். இது நானும் தெரிஞ்சுக்கிறேன், அவங்களும் பார்க்கட்டும். இன்னொரு பார்க்கலாம்.
தென்னைக்கு தேரோடங்கிறது சும்மா சொல்லிட்டு போகல யாருமே. அந்த ஒரு எனல் அந்த நிழல் விழக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஒரு பழமொழியே சொன்னது.